திருச்சிற்றம்பலம். நம் சமயாச்சாரியார்கள் சிறப்புடைய தலங்களில் உள்ள இறைவனின் பெயர்களை மட்டுமே அன்றி அந்த தலங்களின் பெயர்களையும் கூட மிகவும் புனிதமும் சிறப்பும் உடையதாக போற்றி அருளியிருக்கின்றனர். மதுரை, பழனி, சிதம்பரம், திரு அண்ணாமலை, விருத்தாசலம், தணிகாசலம் என பல பல திருத்தலங்களின் பெயர்களை பெரியோர்கள் தம் மக்களுக்கு வைத்து வழங்கி வருவதை இன்றும் காணலாம். தலங்களின் பெயர்களை இடைவிடாமல் கூறிக்கொண்டும் சிந்தித்துக் கொண்டும் இருத்தலே ஒரு சிறந்த வழிபாடு. நம் சமயாச்சாரியார்களில் ஒருவராகிய திருத்தாண்டக வேந்தர் என போற்றப்பெறும் திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் க்ஷேத்திரக்கோவை திருத்தாண்டகம், அடைவு திருத்தாண்டகம், பலவகை திருத்தாண்டகம் ஆகியவற்றில் திருத்தலங்களின் சிறப்பும் பயனும் ஒரு சேர உரைக்கக் காணலாம். இத்தகைய திருத்தாண்டகம் ஓதுவதற்கு மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் நிபந்தம் அளிக்கப் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பூந்துருத்தி பூந்துருத்தி என்பீராகில் பொல்லா புலால் துருத்தி போக்கலாமே. நெய்த்தானம் நெய்த்தானம் என்பீரால் நிலவா புலால் தானம் நீக்கலாமே. ஐயாறே ஐயாறே என்பீராகில் அல்லல் தீர்ந்து அமருலகம் ஆளலாமே. பழனமே பழனமே என்பீராகில் பயின்றெழுந்த பழவினை நோய் பாற்றலாமே. சோற்றுத்துறை சோற்றுத்துறை என்பீராகில் துயர் நீங்கி தூநெறிகட் சேரலாமே. வலஞ்சுழியே வலஞ்சுழியே என்பீராகில் வல்வினைகள் தீர்ந்து வானாளலாமே. கண்டியூர் கண்டியூர் என்பீராகில் கடுகனும் வல்வினையை கழற்றலாமே. குடமூக்கே குடமூக்கே என்பீராகில் கொடுவினைகள் தீர்ந்து அரணை குறுகலாமே. வெண்காடே வெண்காடே என்பீராகில் வீடாத வல்வினை நோய் வீட்டலாமே என இவ்வாறு திருத்தலங்களின் பெயர்களைச் சொன்னாலே பெரும் பயன் பெறலாம் என போற்றியுரைத்து அருளியிருப்பது கொண்டு அத்தலங்களின் சிறப்பினையும் பெருமையினையும் நாம் நன்கு அறியலாம். திருச்சிற்றம்பலம்.